Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் கேரட்டோட விலை வந்து கிலோ என்னன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஊரில் வந்து கேரட்டோட ரேட் என்ன இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் கேரட்டோட கிலோ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? நூறுரூபாய்க்கு வந்து விற்றுட்ருக்காங்க.